அதே மாதிரி present perfect continuous. Present பர்ஃபெக்டில் வந்து பார்த்திங்கன்னா வெர்போட தேர்ட் ஃபார்ம் வரும், இங்கே வந்து வெர்போட ஃபஸ்ட் ஃபார்ம் வரும். இதனோட ஃபார்முலா என்னென்னா சப்ஜெக்ட்டு, அதோட ஹேஸ் அல்லது have, has been இல்லைன்னா have been வரும். ப்ளஸ் வந்து வெர்போட ஃபஸ்ட்டு ஃபார்ம், அதாவது பேஸ் ஃபார்ம், பேஸ் ஃபார்மோட ஐஎன்ஜி சேர்ந்து வந்துடும். ஸோ இங்கே ப்ளஸ் வந்து ஆப்ஜெக்ட் வந்துடும். நெகட்டிவ் பார்த்தீங்கன்னா அப்படியே, அதாவது வெர்பு சேஞ்ச் ஆகும், வெர்போட பேஸ் ஃபார்ம் சேஞ்ச் ஆகாது, ஐஎன்ஜி சேஞ்ச் ஆகாது. ஆனால் அதோட ஹேஸ் அல்லது ஹேவ் நாட்டோட ஹேவோட ஹேஸ் அல்லது ஹேவோட நாட் சேர்ந்து அதுக்கப்புறம் பீன் வந்துடும். இந்த ஹேஸ் have அடுத்து பீனுக்கு மிடில் not வந்துடும். ஸோ இந்த மாதிரி வரக்கூடியது தான் இந்த நெகட்டிவ், இதில் வரக்கூடிய நெகட்டிவ் சென்டென்ஸ், நெகட்டிவ் சென்டென்ஸு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு கொஸ்டின் கேட்கக்கூடிய இன்ட்ரோகேட்டிவ் சென்டென்ஸில் பார்த்தீங்கன்னா ஹேஸ் அல்லது have been அப்படிங்கிறது, ஹேஸ் அல்லது ஹேவ் அப்படிங்கிறது முன்னாடி வந்துடும், சப்ஜெக்ட் வரும், அதுக்கப்புறம் பீன் வரும். ஹேஸ் போட்டு.